இந்தியாவில் எந்த சிட்டிக்கு போனாலும் நம்மளால காமனாக ஒரு விஷயம் பார்க்க முடியும் அப்படின்னா அது டிராஃபிக். பாப்புலேஷன் அதிகமாயிருச்சு, அதனால தான் இவ்வளோ டிராஃபிக் அப்படி இப்படின்னு டிராஃபிக்கு பல காரணம் சொல்கிற நம்மள எத்தனை பேர் அந்த டிராஃபிக் ரூல்ஸை சரியாக ஃபாலோ பண்ணியிருப்போம்? டிராஃபிக் ரூல்ஸை சரியாக ஃபாலோ பண்ணாதனால ஒருவேளை டிராஃபிக் போலீஸ்ட்டை மாட்டிக்கிட்டா கூட என் அப்பா யார் தெரியுமா, என் மச்சான் மினிஸ்டரில் ஆரம்பிச்சு இரநூறுவா தான் சார் இருக்குது வாங்கிட்டு விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்கிற சுச்சுவேஷன் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவில் டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணுற ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குல்ல. மிசோரம், இங்குள்ள மக்கள் எல்லாம் டிராஃபிக் ரூல்ஸை ரொம்ப டிசிப்ளினோட ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க. இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய விஷயத்தை நோட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா யாருமே ஹாங்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆக்சுவலி இது லாங் வீடியோ, நான் இங்கே ரொம்ப ஷார்ட்டாக தான் ப்ளே பண்ணேன். கூகுளில் போய் நோ ஹாங்கிங் வீடியோஸ் இன் மிசோரம்னு போட்டால் அவ்வளோ வீடியோஸ் வருது. அந்த அளவுக்கு அங்குள்ள மக்கள் அன்னெசரி ஹாங்கிங்கை அவாய்ட் பண்ணி டிராஃபிக் ரூல்ஸை ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. No unnecessary honking, no ego, no road rage, no unnecessary lane overtaking. அட இது என்னப்பா, லேனே இல்லாத இடத்துல கூட அந்த மக்கள் அவங்களே ஒரு லேனை ஃபார்ம் பண்ணி ஃபோர் வீலர்ஸ்லாம் லெஃப்ட் சைட்லையும் டூ வீலர்ஸ்லாம் ரைட் சைட்லையும் ப்ராப்பராக டிரைவ் பண்ணிட்டு போகிறாங்க. எப்படி இந்த டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் இவ்வளோ டிசிப்ளினோட ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அங்கே உள்ள மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிராஃபிக் ரூல்ஸ் அப்படின்றது ஒன்றும் சின்ன வயசுலேருந்து நாங்கள் படித்து மக்கப் பண்ணி ஐயோ டிராஃபிக் ரூல்ஸ் நம்ம இதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் வைக்கிறாங்க, மியூச்சுவல் ரெஸ்பெக்ட். நாம ஒரு இடத்துக்கு டைமுக்கு போக வேண்டியது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் அந்த ரோட்டில் இருக்கிற இன்னொருத்தருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த mutual respect and civic sense அதுதான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை யாருக்காவது அர்ஜென்ட் ரொம்ப அவசரமாக அவங்க முன்னாடி போகணும் அப்படின்னா பீப் பீப் அப்படிங்கிற இந்த ரெண்டு ஹாங்கில் மற்றவங்களும் புரிஞ்சுப்பாங்களாம், உடனே வழி விட்டுருவாங்களாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு டிராஃபிக் டிசிப்ளினோட இருக்கக்கூடிய ஒரு சிட்டி இந்தியாவில் இருக்குது அப்படின்றது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். இந்த மாதிரியான ஒரு டிராஃபிக் டிசிப்ளினை மற்ற சிட்டிஸ்லாம் எப்படி கொண்டு வரது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நம்மளாம் என்ன சொல்லுவோம்? கவர்மெண்ட் சரியில்லை, ரூல்ஸை இன்னும் ஸ்ட்ரிக்ட் ஆக்கணும், பனிஷ்மெண்ட்டை இன்னும் ஸ்ட்ரிக்ட் ஆக்கணும். ரூல்ஸு பனிஷ்மெண்ட்டு இதெல்லாம் அங்கேயே இருக்குதான். பட் அது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் அவங்க சொல்கிற அந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்ட். நம்ம ட்ராவல் பண்ணுற அதே ரோட்டில் ட்ராவல் பண்ணுற இன்னொருத்தரை எந்த விதத்துலையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஒரு ரெஸ்பான்சிபிளான சிவிக் சென்ஸ் தான் அந்த மிசோரம் மக்கள்கிட்ட இருந்து நாம் எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ObeyTheRules, உங்களுக்காகவும் மற்றவங்களுக்காகவும்.